Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் உணவே மருந்து. எப்படி வந்து உணவுகளை நம்ம சாப்பிடணும், சாப்பிட்ற பழக்கங்கள் எப்படியெல்லாம் நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றது தான் இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். எப்பயுமே சாப்பிடும்போது சம்மணம் கால் போட்டு கீழே உட்காந்து சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது. நம்ம குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி தான் நம்ம சொல்லி கொடுத்து பழகணும். எப்பயுமே பசிச்ச பிறகு தான் சாப்பிடணும். டைம்க்கு சாப்பிட்றத தவிர்த்துட்டு எப்போ நமக்கு பசிக்குதோ அப்போ சாப்பிட்டோம்னா நமக்கு ஜீரணம் சக்தியும் நல்லாவே அதிகரிக்கும், அஜீரண ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்கும், சாப்பிட்றது செரிமானம் ஒழுங்காகவும் ஆகும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாழை இலையில சாப்பிட பழகுங்க. இப்பெல்லாம் விசேஷ டைமில் மட்டும்தான் நம்ம வாழை இலை, அது கூட சில பேர் தவிர்த்துடுறோம். அப்படி இல்லாமல் எப்பெல்லாம் வாழை இலை கிடைக்குதோ அப்பெல்லாம் வாழை இலையில சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் என்ன பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நம்ம வாழை இலையில சாப்பிடும்போது அது எல்லாமே தவிர்த்துட்டு நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. பார்த்து உணர்ந்து நன்றி உணர்வோடு சாப்பிடணும். அது என்ன பார்த்து உணர்ந்து நன்றி உணர்வோடு சாப்பிட்றது அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது மொபைலை பார்த்துட்டு சாப்பிட்றது, டிவி பார்த்துட்டு சாப்பிட்றது, எங்கேயோ சிந்தனையை வச்சுட்டு சாப்பிட்றது, அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய பசின்றது நமக்கு தெரியணும், நம்மளுடைய வாயில உமிழ்நீர் சுரக்கணும், அந்த ருசி வந்து நமக்கு தெரியணும். அந்த மாதிரி தெரிஞ்சு உணர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா தான் நம்மளுடைய உடல்ல நம்ம சாப்பிட்ற உணவும் செரிக்கும், நமக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். சாப்பிட்ட பிறகு வந்து கொஞ்சமாக தான் தண்ணி கொடுக்கணும். அரை மணி நேரம் கழித்து நம்ம தாராளமாக நிறைய தண்ணீர் குடிக்கலாம். அதே மாதிரி சாப்பிடும்போது நல்ல உணவை வந்து மென்று சாப்பிட பழகணும். உணவை வந்து எப்பயுமே வீணாக்கக்கூடாது. நம்ம குழந்தைங்களுக்கு அதை தான் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். குளித்த பிறகு தான் சாப்பிடணும். எப்பயுமே சில பேரெல்லாம் குளிக்காமல் ஈவினிங் குளிச்சுக்கலாம், மதியம் குளிச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் காலையில் எழுந்த உடனே நம்ம உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளித்த பிறகு தான் சாப்பிட பழகணும். குழந்தைங்களுக்கும் அதை நம்ம சின்ன வயசுலேருந்தே கடைப்பிடித்து கொண்டு வரணும். கையால் சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம வளர்த்துக்கணும். ஸ்பூனில் சாப்பிட்றேன், எப்பயுமே எனக்கு ஸ்பூனில் தான் சாப்பிட பிடிக்கும் இப்படியெல்லாம் சொல்லாமல் நம்ம கையில் குழந்தைங்களுக்கு சாப்பிட்டு கற்றுக் கொடுக்கணும். கையால் சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய ஸ்டொமக்கில் பார்த்தோம் அப்படின்னா எயிட்டி பர்சன்ட் வந்து சாதம் இருக்கணும், நம்ம சாப்பிட்ற உணவு இருக்கணும், பத்து பர்சன்டேஜ் தண்ணீர் இருக்கணும், பத்து பர்சன்டேஜ் வந்து காற்று நிரம்பி இருக்கணும். ஸோ நூறு சதவீதம் உணவு எடுத்துக்காமல் பத்து பர்சன்ட் காற்று தண்ணீருக்கும் இடம் கொடுக்கணும். நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஒரு பிடி நம்ம வேணும்னு நினைக்கும் போதே ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வயிற்றுல வந்து கொஞ்சம் காற்றுக்கு டென் பர்சன்டேஜும் தண்ணீருக்கு டென் பர்சன்டேஜும் இடம் கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட பழகணும். உணவே நமக்கு ஆரோக்கியம் கொடுக்குது அப்படின்னு நினைக்கிறத தவிர்த்து இயற்கையிலிருந்தும் நமக்கு எனர்ஜி கிடைக்குதுன்னு அதுக்காகவும் கொஞ்சம் பங்கு நம்ம காலியாக ஒதுக்கணும். நன்றி, வாழ்க வளமுடன்.